இந்த 3.5 ஆண்டு காலத்தில், 3 ஆண்டு காலத்தில் எவரும் கை நீட்டி உங்களை இந்த குற்றச்சாட்டு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் ஆட்சி நடத்தவில்லை. பாராட்டுகிற நிலைக்கு தான் சொல்லுகிறார். நம்முடைய பிரதமர் கூட என்ன சொன்னார்? தொலைச்சி போடுவேன்றார். இப்படி ஒரு பிரதமரை நான் பார்த்ததே இல்லை. தொலைச்சி விடுவேன். இந்த வாத்தியார் சொல்ல தொலைச்சி விடுவேன் ஒன்று அந்த மாதிரி சொல்கிறார். ஆனால் அதை பற்றி கவலைப்படலை. இவர் சிங்கத்துக்கு பிறந்த குட்டி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது. கலைஞர் என்ற ஒரு மகத்தான தலைவரிடத்தில் நாங்கள் Training ஆனோம். அவர் சொல்லுவார், எந்த நிலையிலும் துரை தன்மானத்தை மட்டும் விடக்கூடாதுன்னு சொல்லுவார். தன்மானத்தை. நான் அவர் எதிர்க்க ஒருத்தர் ரொம்ப வலிந்து ஒருத்தர் கூட சண்டைக்கு போய் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பலான் பலான் வாங்கிட்டேன். நான் அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், மன்னிச்சிக்கணே, உங்களை வச்சு போய் நடந்துக்கிட்டேன்னு. நீ நடந்துக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த நேரத்தில் அந்த தன்மானத்தை விட்டு கொடுத்துருந்தா நான் உன்னை மதிக்க மாட்டேன்னு சொன்னார். அந்த அளவுக்கு உள்ள ஒரு தலைவர் தான். ஆகையினால அவருக்கு பிறந்திருக்கிறவர் எனக்கு தைரியமாக பேசுகிறார். எங்கள் மேலே என்ன குற்றச்சாட்டு? சட்டம் ஒழுங்கு சரியில்லையா? பக்கத்து மாநிலத்தை எல்லாம் பார்த்தால் தெரியுமே, சட்டம் ஒழுங்கு சரியில்லை சொல்ல முடியாது. அந்நிய நாட்டிலிருந்து முதலீடை கொண்டு வரவில்லை என்றால் ஒரு முறைக்கு இருமுறை அதற்கான வேலை நடந்து கொண்டு இப்போ முதலீடு வந்து கொண்டிருக்கிறது. தொழில் பெருகவில்லையா? பெருகிறது. நண்பர் மாசு சொன்னதைப் போல் நீர்நிலைகள் செப்பனிடப்படலையா? செப்பனிட்டுக் கொண்டிருக்கிறது. 3 லட்சம் ஏக்கரை பயிரிட வேண்டிய குருவை 5.5 லட்சம் ஏக்கரில் தஞ்சாவூரிலே பயிரிட வைத்திருக்கிறோம். அது எங்களுடைய சாதனை இல்லையா? இப்பொழுதே தூர்வாரி முடித்து விட்டோமே காவேரியை. இது வரலாற்றிலே முதல் முறை அல்லவா? நாங்கள் சொல்லாததையெல்லாம் செய்திருக்கிறோமே. சொன்னதை ஏன் செய்யலைன்னா, நாங்கள் 5 வருஷம் சொல்லியிருக்கோம். எக்ஸாமினேஷனில் உட்காந்தாங்கன்னா 3 மணி நேரம் அவனுக்கு எழுதுறதுக்கு. அவன் இன்னும் ரெண்டு கொஸ்டின் எழுதலாம். அவன் 2.5 மணி ஆச்சுடா, நான் அரை மணி நேரம் இருக்குது சார், நான் எழுதுறணும். ஆகியனால இன்னும் எங்களுக்கு நேரம் இருக்குது. ஆனால் திட்டங்களுக்கு பதில் உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சிருக்கிறார் தலைவர். அதில் ஒன்று தானே இந்த காலை உணவு சொன்னார்.
நான் ஒரு நாள் கோயம்புத்தூரில் இருந்து சொன்னார், அண்ணே இருந்தேன் 6 மணி ஆக்கெல்லாம் டிஃபன் கேரியில் போட்டுக்கிட்டு பெண்கள்லாம் வரிசை வரிசையாக நடந்து போயிருந்தாங்க. நான் அப்போ நினச்சேன், இப்போது மற்ற குழந்தையெல்லாம் எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, நம்ம வீட்டிலலாம் தலை சீவி அதெல்லாம் அனுப்புவாங்க, அப்படி கிடையாது அப்படின்னு பார்த்தேன். ஆக கிராமத்துங்களில் ராத்திரியில் சாப்பிட்ருவாங்க, மீதி சோறு இருந்தால் தண்ணி ஊற்றி வைப்பாங்க, இல்லைன்னா அதுவும் இருக்காது. இவங்க டேய் சாப்பிட்டுக்கடா நான் போகிறேன், அப்பாவுக்கு பாரு பாரு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தை செட்டிப்பானையை தொடு பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகும். அவர் அங்கே பூகோளம் நடத்துவார். இந்த பையனுக்கு ஒன்றும் இல்லை, தூங்கிட்டு இருப்பான். பலால் பலான்னு வாத்தியார் வருவார், தூங்குறியாடான்னு. பசி விட்டு வந்து அந்த பசியை உணர்ந்து சொன்னார், இந்த குழந்தைக்கு நான் காலையிலே சிற்றுண்டியை அளிப்பேன். இதை சிற்றுண்டி காலையிலே அந்த குழந்தைக்கு பசியாற்ற வேண்டும் என்ற யார் செய்ய வேண்டியது? அவர் தாய். தாயினும் சால பரியுடையவராக இருந்த காரணத்தினால் தளபதி இதை 71 வயதிலே தாயாக மாறி அந்த குழந்தைகளுக்கு பண்ணுறார். அப்போ கரெக்டாக சாப்பிடுது, சூடாக கிளாஸில் உட்கார்றாரு. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு? மத்தியானம் சோறு போடுறாங்க, சாப்பிட்றாங்க. நான் சொன்னேன், தம்பி ஒரு ஐடியா சொல்கிறேன்னு. என்னென்ன, காலையில் நம்ம டிஃபன் போட்டுறோம், மத்தியானம் சோறு போட்டுடுறோம், இந்த ராத்திரி விட்டு வைக்கலாமா? என்னென்ன சொல்கிறீங்க? எல்லாருக்கும் பசங்களுக்கு ஒரு டிஃபன் கேரில் வாங்கி கொடுக்கலாம். போகும்போது அந்த பசங்களுக்கு 4 சப்பாத்தி தட்டி போட்டு தக்காளி சட்னி கிட்னி பண்ணி போட்டுவிட்டா சாப்பிட்ருவாங்க. ஒரு 2 சப்பாத்தி சாப்பிட மிச்சத்தை அவங்க வீட்டில் சாப்பிட்ருவாங்க. இப்போ நிம்மதி ஆகி போச்சா? ஆக அவங்க பெற்று போடுறது தான் அவங்க வேலை, மற்ற வேலை நம்மளுது. புறநாட்டில் ஈன்று புறத்தல் என் கடனே அப்படின்னு புறநாட்டில் சொன்ன மாதிரி பெற்று போடுறது அவங்க, சோறு போடுறது நாம். வளர்ட்டுவேன்னு நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்கண்ணே, இது எங்கேயாவது சொல்லி கிளப்பி விட்றாதீங்க, அது கொஞ்ச நாளைக்கு ஆகட்டும் அப்படின்னு சொன்னார். ஆகியனால அது பண்ணியிருக்கார். இன்றைக்கி அதே மாதிரி நாங்கள் சொல்லலை, பஸ்ஸில் போகிறாங்க ஃப்ரீயாக போங்கன்னு சொன்னோம். எங்கள் வேலூரில் அன்றைக்கி ஒரு சொல்கிறார் கண்டக்டரு, ஏறி உக்காடுறாங்களாம், எந்த ஊருக்குமா போகணும் அப்படின்னு கேட்டாராம். இந்த பஸ்ஸு எந்த ஊருக்கு போகுதுன்னாங்களா. இந்த பஸ்ஸு எந்த ஊருக்கு போகணும் உனக்கு என்னம்மாண்ணா? யோ இந்த பஸ்ஸு எந்த ஊருக்கா போகுது? திருப்பத்தூருக்கு போகுது. விடு, காசா பண்ணுமா விடு. திருப்பத்தூரில் போய் அங்கே யாருனா 2 பேர் பார்த்துட்டு ஒரு பஸ்ஸில் ஏறி உக்காருது. எந்த ஊருக்குமா போகணும்? இந்த பஸ்ஸு எந்த ஊருக்கு போகுது? கிருஷ்ணகிரிக்கு. விடு, கிருஷ்ணகிரி வேலூர் ஜாலியாக போச்சுங்க. அதே மாதிரி தாய்மார்கள் வீட்டில் இருக்காங்க, இந்த குழந்தைகளை பார்த்துக்கிட்டோம், இப்போ அவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறோம். அது என்ன அவங்களுக்கு விட்டு போச்சு இவங்களுக்கு விட்டு போச்சுன்னு சொன்னான். எல்லாம் சார், சோறு போடும்போது 2 இறைச்சி தான் போயிடும். சில பேர் இருப்பாங்க எனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னு. ஆனால் இன்றைக்கி 100க்கு 90 பேர்களுக்கு அது போய் சேர்ந்து இருக்குன்றது கிராமத்தில் இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும். அது சேர்ந்துருக்கு. புண்ணியமாக ஏதோ போட்டோங்க, பிள்ளைக்கு வயிறார போடுறான், எங்களுக்கு 100 கொடுக்குறான். இந்த பொண்ணுக்குமா இப்போ தான் காலேஜில் படிக்கிறா, ஆக்சிலியம் காலேஜில், அவளுக்கு 1000 வருது. நாங்கள் கேட்டோம், அது என்ன பொண்ணுக்கு மட்டும் கொடுத்தீங்க பிள்ளைக்கு இல்லைன்னா அவனுக்கும் கொடு. இதில் என்னத்தை நீங்கள் தப்பு மோடி அவர்கள் தொலைச்சி போடுன்றது இதில் என்ன பண்ணுறீங்க? இப்போ ஒன்று வச்சுங்க, ஒரு பெரியவர் மோடி, நான் ஒத்துக்கிறேன், ஒரு 10 வருஷம் இருந்திருக்கார். 10 வருஷம் இருந்தவருக்கு மறுபடியும் வரணும்னு 6 முறை தமிழ்நாட்டுக்கு வர்றீங்க போகிறீங்க, எல்லாம் பாலாக பறக்கிறீங்களே. அவர் சொல்கிறார், இந்தியாவே என் வீடுன்னா. நாங்களாவது பரவாயில்ல, இது எங்கள் வீடுன்னோம். அவர் இந்தியாவே வீடுன்ட்டார். பரவாயில்ல வச்சுக்க, வேணாம் சொல்ல, நான் என்ன சொல்ல, எங்கள் மேலே என்ன குற்றம்? பொதுவாக இந்த தேர்தலில் அவர் வைக்கிற குற்றச்சாட்டு வாரிசு அரசை ஒழிப்பேன் என்பதுதான். அது எதை காட்டுறாரு? வாரிசு அரசியல் அவர் ஒன்று நேரு குடும்பம் ஒரு டார்கெட், இரண்டாவது டார்கெட் கலைஞருடைய குடும்பம். இது ரெண்டு தான் டார்கெட் பண்ணுறார். நான் கேட்குறேன், வாரிசுன்னா என்ன? ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறான், அதுக்கப்புறம் அவன் ஆம்பளை வந்தால் புள்ள பெற்றுக்கிறான், புள்ள வளருது, அப்பா பேப்பர் பட்சா எடுத்து படிக்குது, கூட்டத்துக்கு போனால் கூட்டத்துக்கு வருது, ஊர்வலம் கோஷம் போனால் கோஷம் போட்டு ஓடுது, இப்படியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் அது இது வரும். அப்பா நான் கூட பேசுகிறேன்னோ எழுதுறேன்னா படிக்கிறதுக்கு போகிறேன்னா அப்படி அப்படியே கொஞ்சமாக எங்கள் கட்சிக்கு வந்தான். அதுக்கப்புறம் போராட்டம்னா போராட்டம் ஜெயிலுக்கு போகுது, போலீஸ்காரன் வச்சா வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் வயசு வந்தால் ஒரு சீட்டு கேட்பான், பஞ்சாயத்து போர்டு கேட்பான், இது மாதிரி ஏதாவது ஒன்று கேட்பான், கொடுத்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா போடான்னு புடிச்சு தான் பேசாமல் இருப்பான். அவ்வளோதானே. இது வாரிசு. சில பேர் இருக்காங்க, அந்த தொல்லையும் வேணாம், பொண்டாட்டியும் வேணாம், எதுவும் வேணாம், அதுவும் வேணாம், எதுவும் வேணாம், வேணாம். ஓம் நமச்சிவாயா நின்று போச்சு. இரு.
ஆனால் நாங்கள் வாரிசு அரசியலுக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் இன்னாருடைய மகன் ஆகையினாலே அவர் அரசியலுக்கு வந்தார், கலைஞருடைய மகன் ஆகையினாலே சீஃப் மினிஸ்டர் ஆனார் என்றல்ல. பண்டித ஜவஹர்லால் நேருடைய மகள் இந்திரா காந்தி என்ற காரணத்துக்காக அந்த அம்மா பிரைம் மினிஸ்டர் ஆகலை. பண்டித ஜவஹர்லால் நேரு செய்த தியாகத்துக்காக அவருடைய மகளுக்கும் அந்த ஸ்தானம் கிடைத்தது.